அடேங்கப்பா, காலிஃப்ளவர் பொரியல் இவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலாமா? வாங்க இந்த பொரியலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மதிய லஞ்சுக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, காரக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க, அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம்னா 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை தழையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணாண்டாம், கண்ணாடி பதம் வரதுலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இப்போ காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் வந்து இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இதோட பொடிசாக வேணாலும் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இது வெந்ததுக்கப்புறம் நமக்கு சின்னதாயிருங்க, கெண்டை கெண்டை நொறுங்கிரும். அதனால் கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டிருக்கேன். மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வதக்குனிங்கன்னா நம்ம தண்ணியே ஆட் பண்ணாண்டாங்க. தண்ணி விட்டு வரும் உங்களுக்கு காலிஃப்ளவரில், அந்த தண்ணியிலே வெந்துடும். அடுப்பை வந்து கிண்டி கொடுத்துட்டு நம்ம சிம்மில் வச்சிடணுங்க. சிம்மில் வச்சே வேக வச்சேன்னா தண்ணியே உங்களுக்கு ஊற்றாண்டாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி நம்ம பண்ணுறதோட தண்ணி ஊற்றாமல் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு எல்லாத்தையும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிண்டி கிண்டி கொடுங்க. சூப்பராக வெந்து கிடைக்குங்க உங்களுக்கு. நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இப்போ மூடி வச்சுக்கிடலாம். இப்போ அடுத்த ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நம்ம கிண்டி கொடுக்கணுங்க. தண்ணியே ஆட் பண்ணாமல் தான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலாங்க. காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நீங்கள் இது கூட பச்சை மிளகா வேணாலும் போட்டுக்கிடலாம். மஞ்சள் பொடி போட்டு பச்சை மிளகா போட்டு அப்புறமாட்டு தேங்காய் பூ திருகி போடனாலும் போட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் போடாமல் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. சூப்பராக இருக்குங்க. சும்மாவே நம்ம அள்ளி சாப்பிடலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் சேவ் பண்ணிடலாம். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க காலிஃப்ளவர் பொரியல் கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.